பாடம் 4, பேஜ் நம்பர் 47 இருக்கக்கூடிய ஒரு புக் சால்வ்டு ப்ராப்ளம். இதுவும் 30 வோல்ட், வோல்ட்டோடைய குறியீடு வி, மின் அழுத்த வேறுபாடு இதோட குறியீடும் வி தான். சம்டைம்ஸ் கொஷின் பேப்பரில் இந்த வார்த்தை வோல்ட்டுக்கு பதில் 30 வி மின் அழுத்த வேறுபாடு அப்படியும் வரலாம். ஸோ நம்ம இதை புரிஞ்சுக்கணும் கரெக்டாக. அப்போ டேட்டாவில் நம்ம எழுத சொல்லும் இதோட மதிப்பு, அதாவது 30 வோல்ட் அப்படிங்கிறது மின்னழுத்த வேறுபாடோடைய மதிப்பு. மின்னழுத்த வேறுபாடு குறியீடும் வி தான். Therefore V is equal to 30 volt, 30 V. இப்படி எடுத்து எழுதிக்கணும் இந்த டேட்டாவை. ஒரு கடத்தியின் முனைகளுக்கு இடையே 2 ஆம்பியர். இப்போ இந்த ஆம்பியர் அப்படிங்கிற குறியீடு ஏ. அடுத்தது என்ன வருது? மின்னோட்டம், அதோட குறியீடு ஐ. அப்போ கொடுத்துருக்கிறது என்னன்னாக்கா மின்னோட்டத்தோட மதிப்பு 2 ஆம்பியர். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், கொஷின் பேப்பரில் இந்த ஆம்பியர்ன்ற வார்த்தைக்கு பதில் ஏ என்ற சிம்பிள் கூட வரலாம். 2A மின்னோட்டம் அப்படின்னு வரலாம். சரி, இப்போது இந்த டேட்டாவை நம்ம எப்படி எழுதிக்கிறோம்னா மின்னோட்டத்தின் மதிப்பு ஐ என்பது 2 ஆம்பியர், 2A அப்படின்னு எழுதிக்கிறோம். எனில் அதன் மின்தடையை காண்க. மின்தடைனா ஆர், இதுதான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். விஐஆர், இதை பார்க்க சொல்லி நமக்கு ஒரு ஃபார்முலா ஞாபகம் வரணும். R is equal to V by I. So units எல்லாமே எஸ்ஐயில் தான் இருக்குது, அப்படியே சப்ஸ்டிட் பண்ண வேண்டியது தான். வியோட மதிப்பு 30, ஐ என்ற இடத்துல 2 போடுங்க. ஸோ 30ல் எத்தனை 2 இருக்குன்னா 15. Therefore R is equal to 15 ohm. இந்த யூனிட் வந்து மின்தடையோட எஸ்ஐ அலகு. இப்படியும் எழுதலாம், அல்லது இந்த மாதிரி நம்ம ஓமனும் எழுதலாம்.